Hi friends, welcome to Namma Mutual Fund YouTube channel. நான் சந்தனகுமார், மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம்.
இன்னைக்கு இந்த வீடியோல Canara Robeco Bluechip Equity Fund Review பற்றி பார்ப்போம். கனரா ரோபேகோ ப்ளூசிப் ஈக்விட்டி ஃபண்டானது லார்ஜ் கேப் கேட்டகரியை சேர்ந்தது. Mirae Asset large cap fund, Axis Bluechip fund வரிசையில் கனரா ரோபேகோ ப்ளூசிப் ஈக்விட்டி ஃபண்டானது லார்ஜ் கேப் கேட்டகரியில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஃபண்ட் ஆகும். இந்த வீடியோல கனரா ப்ளூசிப் ஈக்விட்டி ஃபண்டின் பேசிக் டீடைல், போர்ட்போலியோல என்னென்ன கம்பெனிகள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க, கடந்த காலம் எவ்வளவு வருமானம் கொடுத்திருக்கின்றது மற்றும் லார்ஜ் கேப் கேட்டகரி ஃபண்டில் எந்தெந்த ஃபண்டுகள் அதிகமான ரிட்டர்ன் கொடுத்திருக்கின்றது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். பொதுவாக ஈக்விட்டி லார்ஜ் கேப் ஃபண்டில் முதலீடு செய்யும் போது ஐந்து வருடங்களுக்கு அதிகமாக முதலீட்டை தொடர வேண்டாம். அப்பதான் ஏற்ற இறக்கங்களை தாண்டி உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். கனரா ரோபேகோ மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ்ல இருந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ற ஒரு சில ஃபண்டுகளை பற்றி பார்க்கலாம். கனரா ரோபேகோ எமர்ஜிங் ஈக்விட்டி இந்த ஃபண்டு தொடங்கின வருஷம் மார்ச் டூ தௌசண்ட் ஃபைவ்ல. இந்த ஃபண்டோட கரண்ட் என்ஏவி நூத்தி எட்டு ரூபா தொண்ணூத்தி நாலு பைசா இருக்கு. ஆரம்பமான போது பத்து ரூபாய் இருந்தது. ஏறக்குறைய பதினஞ்சு வருடங்களில் ஒரு யூனிட்டின் விலை பத்து ரூபாயில இருந்து நூத்தி ஒன்பது ரூபாய் வரைக்கும் வந்திருக்கு. இது வருட சராசரி வருமானமாக fifteen point nine two percentage return கொடுத்திருக்கு. Canara Robeco equity diversified fund இந்த ஃபண்டானது மல்டி கேப் கேட்டகரியை சேர்ந்தது. இந்த ஃபண்டு தொடங்கின வருடம் செப்டம்பர் டூ தௌசண்ட் த்ரீல ஆரம்பிச்சது. இந்த ஃபண்டோட ஒரு யூனிட்டின் விலை நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் இருபது பைசா இருக்கு. ஆரம்பமான போது பத்து ரூபாய் இருந்தது. ஏறக்குறைய பதினேழு வருடங்களில் ஒரு யூனிட்டின் விலை பத்து ரூபாயில இருந்து நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் வந்திருக்கு. இது வருட சராசரி வருமானமாக seventeen point zero five percentage. இந்த ஃபண்டு நல்லா ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. Canara Robeco equity hybrid fund இந்த ஃபண்டானது ஹைபிரிட் ஃபண்ட் வகையை சேர்ந்தது. அதாவது அறுபத்தஞ்சு சதவீதம் டெப்ட் ஃபண்டுகளிலும் முப்பத்தஞ்சு சதவீதம் ஈக்விட்டி ஷேர்ஸ்லையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த ஃபண்டை தொடங்கின வருடம் நைன்டீன் நைன்டி த்ரீ. இந்த ஃபண்டு ஒரு யூனிட்டின் விலை நூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா இருபத்தி ஒன்பது பைசா இருக்கு. இது வருட சராசரி வருமானம் twelve point zero seven percentage. பொதுவாக ஹைபிரிட் ஃபண்டுகள்ல ஏற்ற இறக்கம் அதிகமா இருக்காது. டென் டு டுவெல் பர்சன்டேஜ் வரை ஆனுவல் ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாம். அடுத்து Canara Robeco small cap fund. இந்த ஃபண்டு ரீசெண்டா கடந்த வருடம் பிப்ரவரி டூ தௌசண்ட் நைன்டீன்ல தான் ஆரம்பமானது. தற்போது ஒரு யூனிட்டின் விலை பதினோரு ரூபாய் எழுபது பைசா. இது சராசரி வருமானமாக nine point six percentage. Last one இயரா பாத்தீங்கன்னா ஸ்மால் கேப் ஃபண்ட்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ற ஃபண்ட்ல Canara Robeco small cap fund ஒன்னு. கனரா ரோபேகோ ப்ளூசிப் ஈக்விட்டி ஃபண்டின் பேசிக் டீடைலை பற்றி பார்க்கலாம். Fund house Canara Robeco mutual fund. இந்த ஃபண்டு தொடங்கின வருடம் ஆகஸ்ட் டூ தௌசண்ட் டென். இந்த ஃபண்டு தொடங்கி ஏறக்குறைய பத்து வருடங்கள் ஆகிவிட்டது. தொடங்கும் போது ஒரு யூனிட்டின் விலை பத்து ரூபாய் இருந்தது. தற்போது முப்பது ரூபாயாக உள்ளது. ஏறக்குறைய பத்து வருடங்களில் ஒரு யூனிட்டின் விலை பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாயாக உள்ளது. இது மூன்று மடங்கு அதிகமாகும். பேங்க்ல இதே போல எஃப்டில பண்ணியிருந்தீங்கன்னா பத்து வருடத்துல டபுளா கூட இப்போ ஆகாது. இது வருட சராசரியாக டென் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் இருக்கு. இந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க benchmark name S P B S E T R I. இந்த ஃபண்டானது ஓப்பன் எண்டட் ஃபண்ட் வகையை சேர்ந்தது. லாகின் பீரியட் எதுவும் கிடையாது. இந்த ஃபண்டை நிர்வகிக்கும் மொத்த சொத்து மதிப்பு எழுநூத்தி எண்பத்தெட்டு கோடி. இந்த ஃபண்டோட expense ratio zero point eight four percentage. இந்த ஃபண்டோட risk grade low, return grade high. Canara Robeco Bluechip equity ஃபண்டின் investment detail பற்றி பார்க்கலாம். இந்த ஃபண்ட்ல மினிமம் இன்வெஸ்ட்மெண்டா ஃபைவ் தௌசண்ட் பண்ண வேண்டும். மினிமம் அடிஷனல் இன்வெஸ்ட்மெண்டா தௌசண்ட் கூட பண்ணலாம். மினிமம் எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்டா தௌசண்ட் பண்ணணும். எஸ்ஐபில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நீங்க மினிமம் ஆறு எஸ்ஐபி பண்ண வேண்டும். எக்ஸிட் லோடு ஒரு பர்சன்டேஜ். நீங்க ஒன் இயருக்கு பிறகு செல் பண்ணா அந்த ஒரு பர்சன்டேஜ் எக்ஸிட் லோடும் கிடையாது. Canara Robeco equity blue chip ஃபண்டின் asset allocation sector wise பார்க்க போறோம். அதர்ஸ் கேட்டகரி சொல்லி டுவெல் பர்சன்டேஜ் இருக்கு. Automobile six point two percentage, construction five percentage, energy eleven point five percentage, technology sixteen point five percentage, financial twenty eight point seven percentage, health care ten percentage, fast moving consumer goods ten percentage. Canara Robeco Bluechip equity ஃபண்டின் போர்ட்ஃபோலியோல என்னென்ன கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். அதிகபட்சமாக Reliance Industries eight point eight one percentage, Infosys eight point three one percentage, H D F C Bank eight point one four percentage, I C I C I Bank five point three four percentage, Tata Consultancy Services four point nine four percentage, Hindustan Unilever Limited three point eight percentage, H D F C three point five six percentage, Bajaj Finance three point zero two percentage, Kotak Mahindra Bank three point zero one percentage, Maruti Suzuki India two point five two percentage, H C L Technology two point four nine percentage, Bharti Airtel two point four six percentage, Divi's Laboratory two point two percentage, Axis Bank one point nine four percentage, Voltas one point nine one percentage, UltraTech Cement one point nine one percentage, Larsen and Toubro one point nine percentage, Hero Motor Corporation one point eight two percentage, Titan Company one point six seven percentage, Mahindra and Mahindra one point six percentage, Britannia Industries one point five five percentage, Cipla one point four nine percentage, Sun Pharmaceutical Industries one point four six percentage, Nestle India one point four four percentage, Doctor Reddy Laboratory one point four one percentage. Canara Robeco Bluechip Equity ஃபண்டின் trailing return பற்றி பார்ப்போம். த்ரீ மந்த் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா nine point six five percentage against index nine point eight three percentage. Six month return twenty six point one five percentage against index thirty point one nine percentage. One year return eleven point three percentage against index three point two five percentage. யாராவது நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒன் இயர் ரிட்டர்ன் அவங்களுக்கு three point two five percentage தான் கிடைச்சிருக்கும். இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கு. இதனால தான் ஒரு சில ஆக்டிவ் மேனேஜர் ஃபண்டை இண்டெக்ஸ் ஃபண்டை விட அதிகமாக ரிட்டர்ன் கொடுக்குது.
அது மாதிரி த்ரீ இயர்லையும் பார்த்தீங்கன்னா nine point seven eight percentage against index four point eight five percentage. Three year டேர்ம்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஐந்து சதவீதம் இண்டெக்ஸை விட அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அது மாதிரி ஃபைவ் இயர் டேர்ம்ஸ் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா eleven point four three percentage return against index eight point five five percentage. Seven year return பார்த்தீங்கன்னா thirteen point seven four percentage against index eleven point three six percentage. ஏறக்குறைய ரெண்டரை சதவீதம் செவன் இயர்லையும் இண்டெக்ஸை விட அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. டென் இயர் நம்ம பார்க்க முடியாது. இந்த ஃபண்டு ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பமானாலும் நம்ம டைரக்ட் ஃபண்டு பார்க்கும்போது டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல இருந்து தான் ரிட்டர்னை பார்க்க முடியும். இப்போ லார்ஜ் கேப் ஃபண்டோட கம்பேரிசன் பார்க்க போகிறோம். எந்தெந்த ஃபண்டு எத்தனை சதவீதம் வருமானம் கொடுத்திருக்கிறது ஒன் இயர் ஃபைவ் இயர்ல அந்த ரேஞ்சில் பார்க்கலாம். Canara Robeco Bluechip Equity Fund இந்த ஃபண்ட்ல இருந்து இந்த ஃபண்டுக்கு வேல்யூ சர்ச் ஆன்லைன்ல இருந்து ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. One year return eleven point three percentage, five year return eleven point four three percentage. இந்த டைரக்ட் ஃபண்டோட expense ratio zero point eight four percentage. I C I C I Prudential Bluechip Fund இந்த ஃபண்டுக்கு ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஒன் இயர் நெகட்டிவ் ரிட்டர்ன், அதாவது இண்டெக்ஸை விட இந்த ஃபண்டு கம்மியாக தான் இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால தான் ஒரு சில ஆக்டிவ் மேனேஜர் ஃபண்டை அவாய்ட் பண்ண சொல்றது. ஒன் இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா minus zero point six five percentage. Three year return பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், three point two two percentage. Five year return பார்த்தீங்கன்னா ஓரளவு பரவாயில்ல, eight point five four percentage. Mirae Asset large cap fund direct fund தான், இதுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபண்டோட one year return five point zero six percentage, three year return five point seven percentage, five year ரிட்டர்னா நல்லா இருக்குது, ரீசனபிளாக ten point nine four percentage. இந்த ஃபண்டுக்கு expense ratio zero point five eight percentage கம்மியாக தான் இருக்குது. அடுத்தபடியாக ஆக்சிஸ் ப்ளூ சிப் ஃபண்டு இந்த ஃபண்டுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபண்டோட one year return three point two nine percentage, three year return ten point zero nine percentage, five year return எல்லா ஃபண்டையும் விட அதிகமாக ஃபைவ் இயர் டேர்ம்ஸில் ஆக்சிஸ் ப்ளூ சிப் ஃபண்டு தான் eleven point eight five percentage கொடுத்துருக்கு. இது இந்த ஃபண்டோட expense ratio zero point five six percentage. Kotak Bluechip Fund இந்த ஃபண்டுக்கு ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபண்டோட one year return seven point three percentage, three year return பார்த்தீங்கன்னா six point two three percentage, five year return eight point seven seven percentage. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ மற்ற எல்லா ஃபண்டுகளையும் விட இந்த ஃபண்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், one point zero seven percentage இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம் ஃபைவ் இயர் டேர்ம்ஸ்ல எந்த ஃபண்டு நல்லா இருக்கு, உங்களுடைய சாய்ஸ் என்ன ஃபண்டுன்னு பார்த்துக்கிடுங்க. Canara Robeco small cap fund இந்த ஃபண்டானது ஸ்மால் கேப் எனப்படும் சிறிய கம்பெனிகளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஷார்ட் டைம்ல இந்த ஃபண்ட்ல நல்லா வாலட்டைல் இருந்தாலும் லாங் டேர்ம்ல உங்களுக்கு நல்லா வருமானம் கொடுக்கும். இந்த ஃபண்டு கடைசி வருடம் பிப்ரவரி மாதம் தொடங்கியிருக்காங்க. கடந்த ஒரு வருடமாக ஸ்மால் கேப் ஃபண்டுகளை இந்த ஃபண்டு தான் நல்லா ரிட்டர்ன் கொடுத்திருக்கிறது. இந்த ஃபண்டை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு இந்த ஆண்டு மட்டுமல்லாமல் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நல்ல வருமானம் கொடுத்திருக்கின்ற large cap, mid cap, small cap இப்படி எல்லா ஃபண்டுகளிலிருந்து ரெண்டு ரெண்டு ஃபண்டுகளை ரெஃபர் பண்ணியிருக்கேன். இந்த ஃபண்டை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.